Hello everyone, welcome to Prami Kitchen. பொதுவாக எல்லா பழங்களிலும் இருக்கிற விதைகளில் நிறையா மருத்துவ குணம் இருக்குது. அந்த வகையில் சத்துக்கள் நிறையா இருக்கிற பலாக்கொட்டையில் ஒரு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு பெரிய வெங்காயத்தை பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கணும். இதுலேயே 4-5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அதில் தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, அன்னாசி பூ இதை சேர்த்துடலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கணும். இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதும் 2 மீடியம் சைஸ் தக்காளியை அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இதில் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மசாலா பொடியெல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கினதும் நம்ம பலாக்கொட்டையை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இதில் நிறையா வைட்டமின்ஸும் மினரல்ஸும் இருக்கிறதால நம்மளுடைய எலும்பு வளர்ச்சிக்கும் ரத்த விருத்திக்கும் ரொம்ப நல்லது. இதோட இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் நம்ம ஏற்கனவே தக்காளி வெங்காயம் வணக்கி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி சாதத்துலேருந்து டிஃபன் ஐட்டம் வரைக்கும் எல்லாத்துக்கும் சூட்டபுளாக இருக்கும். கடைசியாக ஒரு கைப்பிடி மட்டும் தேங்காய் எடுத்து நல்லா நைஸாக பேஸ்ட் பண்ணி இதோட சேர்த்து குக்கரில் மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். சில பலாக்கொட்டை வேகலைன்னா இன்னொரு 2 விசில் சேர்த்து வச்சுக்கலாம். எனக்கு ஒரு 3 விசிலில் நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் மல்லி இலை தூவி கார்னிஷ் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு தான் இந்த கிரேவி செஞ்சுருந்தேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சுவைப்போம், மகிழ்வோம். மீண்டும் ஒரு புது சுவையுடன் சந்திப்போம்.